கிளிநொச்சி வட்டக்கச்சி இலக்கம் 302 5ஆம் யூனிட் இராமநாதபுரத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சிவசோதி சரோஜினி தேவி அவர்கள் 05-05-2024 அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மருதையினார் யோகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான முத்தையா நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற முத்தையா சிவசோதி அவர்களின் அன்பு மனைவியும், லுஜிதா அவர்களின் பாசமிகு தாயாரும், நவீன், திவ்யா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 07-05-2024 செவ்வாய்க்கிழமை அன்று அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் வட்டக்கச்சி மம்மில் மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல்: சகோதரி ரதிதேவி லிங்கநாதன். தொடர்புகளுக்கு சகோதரி ரதிதேவி லிங்கநாதன் 41762978 582.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.